என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைய பதிவுகள் எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானுமே இந்த ராசி பலன்களை பற்றி, புத்தாண்டு பலன்களை பற்றி நிறைய சேனல்களில் நிறைய விஷயங்கள் வருதுன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நேற்றைய தினம் கூட லைவ்ல பேசும்போது இந்த ராசி பலன் மட்டுமே உங்களுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்காதுங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கூட ராசி பலன் என்பது, புத்தாண்டு பலன் என்பது உலகம் முழுவதும் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த பலன் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சில நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுனால சரி நாமும் இந்த ராசி பலனை பதிவு செய்யலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டோம். மகிழ்ச்சி நண்பர்களே, உங்களோடு நான் பயணிப்பதில். இப்போ புத்தாண்டு ஜனவரி ஒன்னு கண்டிப்பா பிறக்க போகுது. இந்த நாள் ஒரு இனிய நாளாக நாம புதன்கிழமை புத்தாண்டுல அடியெடுத்திருக்க அடியெடுத்து வைக்க இருக்கிறோம். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரி, இந்த புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு சிறப்பாக அமைய போகிறது? இது புத்தாண்டு, நம்ம ஆங்கில புத்தாண்டுக்கு அப்படின்னு ஒரு ராசி பலன் இருக்கிறது எப்போதுமே கிடையாது. தமிழ் புத்தாண்டு கூட ராசி பலன் சொல்லுவாங்க. ஆங்கில புத்தாண்டுக்குன்னு ஒரு ராசி பலன்கிறது எப்போதுமே கிடையாது. ஆனா இப்போ நம்ம எல்லாருக்குமே அது ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. சரி சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார் எப்படி சார் இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிச்சிட்டோம். இருபத்தி அஞ்சுல நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன, நம்முடைய பொருளாதாரம் என்ன, நம்முடைய வாழ்க்கை என்ன, இதுல ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடந்துருமாங்கிற ஆசையும் எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதை நோக்கித்தானே நம்ம லைஃபே போயிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம எப்படி இல்லைன்னு சொல்லிட முடியும்? அந்த வகையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த மார்ச் மாசம் திருக்கணிதப்படி சனீஸ்வர பகவான் ஆட்டோமேட்டிக்கா எங்க வந்துட போறாரு? மீனத்துக்கு வந்துட போறாரு.
இந்த மீனத்துக்கு வந்த பிறகு குரு பகவான் ஏப்ரல் லாஸ்ட்ல அவர் இருக்கக்கூடிய ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ராகு கேதுக்கள் அதுல இருந்து ஒரு நாலு நாள் தள்ளி அவங்களும் போயிடுவாங்க. அப்ப இது எல்லாமே மார்ச் ஏப்ரல் மேக்குலயே நடக்குது பாருங்க. அப்ப இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாராருக்கு நல்லா இருக்கும்? இந்த ஆசையோட தானே ஆரம்பிக்கிறோம். அப்ப இந்த புத்தாண்டு என்பது உலகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? காற்று ராசிக்கு குரு போறார், நீர் ராசியில சனி போறார். இங்கே இருக்கக்கூடிய ராகு கேதுக்கெல்லாம் நெருப்பு ராசிக்கு ஒண்ணு போகுது. அதாவது வந்து ஆகாயம், காற்று, நீர், நெருப்புங்கிறோம். அப்ப மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கரெக்டா எங்க போகுது? காற்று ராசிக்கு போகுது, கும்பத்துக்கு போகுது ராகு. அங்கே இதுல கன்னியில் இருக்கக்கூடிய கேது அப்படியே சிம்மத்துக்கு வருது. அப்ப இது எல்லாமே கரெக்ட் கரெக்ட் ஆகுதா? அப்ப இந்த சிம்மம்ங்கிறது என்ன? நெருப்பு ராசி. இது உலகம் முழுவதும் காற்று, புயல், மழை, பஞ்சம் இருக்காது. இயற்கை சீற்றம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சனி பகவான் நீர் ராசியில பயணிக்கிறார், குரு காற்று ராசியில பயணிக்கிறார், ராகு கேதுக்கள் காற்று ராசிலையும் நெருப்பு ராசிலையும் பயணிக்குது. அப்போ எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். உலகம் முழுவதும் போர் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இந்தியா கட்டுக்குள்ள இருக்கும். இந்தியாவை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த நெருக்கடியான சூழ்நிலையில புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும், புதிய வியாதிகள் பரிணாம வளர்ச்சி பெறும். புதுசு புதுசா புதுசு புதுசா ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பும் நமக்கு உண்டு. ஏன்னா ஆகாய மார்க்கமாக எல்லா நாடுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு குரு பகவான் அவருடைய உதவியை செஞ்சுக்கிட்டே இருப்பார். நெருப்பால நீரால கண்டங்களும் அழிவுகளும் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்கும்.
சரி, உலகத்தினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா கண்டிப்பா நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். உலகத்தினுடைய பொருளாதாரத்துல ஏற்றம் இறக்கம் இருக்கும். இருந்தாலும் கூட இந்தியாவினுடைய நிலைப்பாடுகள் ஒரு கட்டுப்பாடா இருக்கும். விவசாயங்கள் செழிப்பா இருக்கும். மக்களுக்கான திட்டங்கள், வரி சுமைகள் கண்டிப்பாக இந்த ஆண்டு கூடுதலா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அரசுகளால் ஏற்படுத்தக்கூடிய வரி சுமைகள் இருக்கும். ஆனால் மக்கள் அதுல சில பிரச்சனைகளுக்காக திண்டாட வேண்டிய வாய்ப்போடு இருக்கும். இதை தாண்டி பொருளாதாரம் ஒரு நல்ல நிலைமைக்கு வளர்ச்சியை கொண்டு வருங்கள சந்தேகம் இல்லை. சரி, இப்ப மேசம் போயிருவோம். நம்ம வந்து இதை பேசிட்டே இருந்தோம்னா நிறைய பேச வேண்டியிருக்கும். இப்போ மேச ராசிக்கு அந்த ராசியிலேயே இருந்த குரு இப்ப எங்கே இருக்காருன்னு பாருங்க. மேசத்திலே இருந்த குரு இப்ப எங்கே போயிடுறாரு? மிதுனத்துக்கு போயிடுறாரு. மிதுனத்துக்கு போனதுக்கு அப்புறம் மேச ராசி ரெண்டாம் இடத்துக்கு குரு போறார். மேசத்துக்கு பனிரெண்டுல இருந்த ராகு பதினொன்னுக்கு போயிடுறார். சனி பன்னெண்டுக்கு வர்றார். அப்ப மேசத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ ராகுவும் இங்க நல்ல இடத்துல இருக்காரு. மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு இல்லையா? மேசத்துக்கு ரெண்டுல இல்ல, மூணுக்கு போயிட்டாரு குரு. அப்ப மூன்றாம் இடத்துக்கு போன குரு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றியை தருவார். நாம என்னென்ன முயற்சி எடுக்கிறோமோ அதற்கான வெற்றிகள் உண்டு. மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து தனஸ்தானங்கள் வலுப்பெற்று இருந்தாலும் கூட இந்த ஆண்டு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கோபம் அப்படிங்கிறதும் அவசரம் என்பதும் மேசத்தோடையே கூட பிறந்த விஷயம். இதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சா மேசத்துக்கு ரொம்ப சிறப்பான பலன் உண்டு. மேசராசியை பொறுத்தளவுல பலமான யோகத்தோட உள்ள ராசி, அதிகாரமான பதவிகளை வைக்கக்கூடிய ராசி, எப்போதுமே ரொம்ப ஸ்பீடா இருக்கிறவங்க, சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, சாதனையாளர்கள். ஆனால் கோபத்தால் வெறுப்பையும் சலிப்பையும் சம்பாதிக்கக்கூடியவர்கள். மேசத்தை பொறுத்தளவுல இந்த பெயர்ச்சி பெரிய பாதிப்பை தராது. பனிரெண்டுல சனி இருக்கு, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுப்பா, பிரச்சனை இருக்குல்ல, உண்மையிலேயே பயன்தான். ஏன்னா மேசத்துக்கு சனி பகை.
பாதிப்பை தருவார். ஆனா பன்னிரெண்டுல இருக்கிறதுனால நாம ஓடிட்டே இருக்கணும், தூக்கம் கம்மியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பயப்படாதீங்க. அடிக்கடி இறை வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏழரை சனி ஆரம்பிச்சதுங்கிறதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. சனிக்கிழமை சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில வழிபாடு பண்ணிக்கோங்க. எள்ளு மிட்டாய் வாங்கி சாப்பிடுங்க. இதுவே ஒரு பெரிய பரிகாரம் தான். இதோடு இங்க இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்யறார் இல்லையா? அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வார். நீங்க பாத்தீங்கன்னா கரெக்டா குரு ஒன்னு ரெண்டு மூணு மூணு இடத்தை பார்வை செய்வார். அப்போ உங்க ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு லைஃப்ல இந்த பார்வையில நல்ல பலனை தருமா தராதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவோட பார்வை இந்த மேசத்திற்கு ஆறு எட்டு பத்துல விழுகிறதுனால கண்டிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆக முடியும். அசிங்கம் அவமானங்கள் இதுவரைக்கும் பட்ட விஷயத்திலிருந்து நம்ம வெளிவந்துட முடியும். தொழில் சிறப்படையும், பொருளாதாரம் சிறப்படையும். நாம பண்ணக்கூடிய தொழில கண்டிப்பா வெற்றி அடைய முடியுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்ப நீங்க அடிக்கடி சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை வழிபாடு பண்றதும் எள்ளு மிட்டாய் சாப்பிட்றதும் நமக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அடிக்கடி முருகனையும் கும்பிட்டுக்கோங்க. அடுத்து ரிஷபம். ரிஷபத்திற்கு குரு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், தனஸ்தானத்துக்கு. இது வரைக்கும் ஜென்மத்துல இருந்தவர். என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம், என்ன நடக்க போகுது, நம்ம வாழ்க்கையில என்னதான் பண்ண போறோம்னு புரியாம அப்படியே ஜென்ம குரு என்னை போட்டு ஆட்டுச்சும்பாங்க. ஆனா அஞ்சு ஏழு ஒன்பது பார்த்துச்சுல. ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? குலதெய்வம், பூர்வ புண்ணியம், பொருளாதாரம், நிறைய விஷயங்களை சொல்லலாம் அஞ்ச. அப்போ இந்த ஐந்தாம் இடம் தான் குழந்தை பாக்கியம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துக்குமே குருவோட பார்வை விழுந்தது ரிஷபத்துல இருந்து. ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் கிடைச்சது. போன ஆண்டு நிறைய பேருக்கு ரிஷபத்துக்கு பொருளாதாரத்துல ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. அவங்க அப்பாவுக்கு நிறைய மாலை மரியாதைகள் அந்தஸ்தெல்லாம் கிடைச்சது போன ஆண்டு. அது போல அந்த பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல பொருளாதாரத்தை சமாளிக்கும் திறனும் ரிஷபத்துக்கு கிடைச்சது. ரிஷபத்துக்கு அப்பப்போ உடல் நல ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தது. நிறைய பேருக்கு சின்ன சின்ன கட்டிகள், ஆபரேஷன், அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு ரிஷபத்துக்கு நடந்துச்சு. ரிஷபத்தை பொறுத்தவரை என்ன தெரியுமா, வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கணும், ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான். புதுசு புதுசா ட்ரெஸ் வாங்கணும், அதெல்லாம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அமையும். யாருக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ ரிஷபத்துக்கு கிடைக்கும். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி ஒருத்தர் கட்டிட்டு போவாங்க. ஆனா இவங்க ஐநூறு ரூபாய் புடவையே கட்டினா கூட ரிஷபராசிக்காரங்களுக்கு அழகா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் எப்போதும் நீட்டா அழகா இருக்கணுங்கிறத விரும்புவோம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வெளியில போகும்போது அழகா நீட்டா போகணும். நாகரீகம் என்பதை ரிஷபராசிட்டு தான் கத்துக்கணும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருப்பதனால ரிஷபத்துக்கு பதினோராம் இடத்து அதிபதி குரு, தனாதிபதியே ரெண்டுக்கு போயிட்டாரு. அப்ப பதினொன்னு ரெண்டு சேர்ந்திருந்தா பண விஷயங்கள், ரெண்டாம் நம்பர் என்ன, தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இது எல்லாமே சிறப்புங்க. ரெண்டுல குரு போயிருக்கிறது. இந்த ஆண்டு ரிஷபத்திற்கு டபுள் ஓகே, சிறப்பான காலகட்டம். ஏன்னா சனீஸ்வர பகவான் ரிஷபத்திற்கு லாபத்தை தரக்கூடிய பதினொன்னுல இருக்காரு. இந்த சனி ரிஷபத்திற்கு யோகக்காரரு. அப்ப பதினொன்னு போயிருக்காரு, அவரும் சிறப்பான இடத்துல இருக்காரு. நல்லா இருக்குல்ல? நல்லா தான் இருக்கு. அப்ப ரிஷபத்திற்கு பதினொன்னுல இருந்த ராகு இப்ப பத்துக்கு போயிட்டார். உண்மையா இல்லையா? ஆமா. அது போல நாலாம் இடத்துக்கு ரிஷபத்துல இருந்து நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா நாலுக்கு கேது வந்துருவார். ரிஷபத்துல இருந்து அஞ்சுல இருந்த கேது நீ நாலுக்கு வந்துருவார். போக்குவரத்துகள்ல கவனமா இருக்கணும். பாதம் சம்பந்தப்பட்ட, கால் சம்பந்தப்பட்ட வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நரம்பு சம்பந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. ரிஷபத்திற்கு இந்த ஆண்டு பொன்னான காலம்ங்கிறத மறந்துடாதீங்க. சூப்பர். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், நாம என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்தக்கூடிய காலம் என்பது ரிஷபத்திற்கு இப்பதான் இருக்கு. பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருங்க. வேலை வாய்ப்புக்கு என்ன முயற்சி பண்ணாலும் வெற்றி பெற முடியும். அடுத்து மிதுனம். இப்ப மிதுனத்திலேயே குரு வந்து உட்கார்ந்துட்டார் சார். என்ன பண்ண போறோம் சார்? மிதுன ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பத்துல சனி வந்துட்டார்.
இங்க ஒரு விஷயம் என்னன்னா, பத்தாம் இடம் என்பது என்ன? தொழிலுக்குரிய இடம். தொழிலுக்கு காரக கிரகமே அந்த சனிதான். அப்ப சனி தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருந்தா தொழிலை மந்தப்படுத்துவார் அப்படிம்பாங்க இல்லையா? இல்ல, இந்த சனிக்கு கேந்திரத்துல குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப சனிக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குரு தொழிலை விருத்தி பண்ணுவாரு, மிகப்பெரிய சிறப்பான இடத்துக்கு கொண்டு போவார். இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுல உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகளையும் விரயங்களையும் நிறைய அனுபவிச்சது. ஏன்னா குரு பனிரெண்டுல இருந்தார். அந்த விரயங்களை தாண்டி இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்கள் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிதுனத்துக்கு குரு உட்கார்ந்திருந்தாரு. குரு மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி குரு. அப்ப அது பனிரெண்டுல உட்கார்ந்து இருந்ததுனால நிறைய தீர்த்த யாத்திரை நடந்து போனவங்க அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு செய்யாது. நிறைய நடக்கிறாங்க இல்லையா கோவில் குளங்களுக்கு, அதுக்கு தான் பாத யாத்திரை வச்சாங்க. அப்படி போகாம இருந்தவர்களுக்கு காலில் பிரச்சனை வந்திருக்கும், காலில் சின்ன சின்ன ஆபரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும், காலில் வலிகள் வந்திருக்கும், நரம்பு பிரச்சனை பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும். இந்த குரு பயிற்சியில முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதுவெல்லாம் இந்த இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கு அப்புறம் டோட்டலா மாறிடும். இந்த மிதுனத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை குரு பார்க்கிறாரு. ஆக உங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், ஏழாம் இடம் திருமணம், கூட்டு தொழில், கணவன் அல்லது மனைவி, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இது எல்லாவற்றுக்கும் குரு பார்வை கிடைக்கிறதுனால மீனம் சூப்பரா இருக்கும், பயப்பட வேண்டியது இல்லை. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா ஈடேறும். ஒரு விஷயத்தை செய்ய போறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா குழந்தைகள்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுட்டு பண்ணுங்க, செஞ்சிருவீங்க, வேற ஒண்ணும் தேவையில்லை. ஏன்னா இந்த மிதுனராசியை பொறுத்தளவுல ஒரு முடிவை இப்போது எடுக்கும், காலையில மாத்திக்கும். ஒரு தெளிவான முடிவை உறுதியாக எடுக்க முடியாது. இரட்டை தலைமை, இரட்டை குணமுள்ள ராசி அது, இரட்டை ராசின்னு சொல்லுவோம். ஒரு முடிவு என்பது சரியாக எடுக்க தெரியாத ராசி அது. ஆகையினால எந்த முடிவை எடுத்தாலும் குடும்பத்தில் உள்ளவங்களோட கலந்து எடுங்க, அந்த முடிவு சிறப்பாக இருக்கும். சூப்பர். அடுத்து கடகம். இந்த கடக ராசிக்கு இதுவரை எட்டாம் இடத்துல இருந்த அஷ்டம சனினால நான் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டேன் சார். வெளிநாடு போயிருந்தேன், வெளிநாட்டுல இருந்து ஓடியாந்துட்டேன்.
நிறைய சம்பாரிச்சேன், நல்லா இருந்தேன், ஆனா அங்கிருந்து ஓடியாந்துட்டேன் சார். வாழ்க்கையே வெறுத்து போச்சு. என்ன வாழ்க்கை, நீங்க வேற. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, கம்பெனில பிரச்சனை, எவனோ ஒண்ணு பண்ணிட்டு போனா என்னை தான் சொல்றான். ஒவ்வொரு நாளும் மன அழுத்தமும் மன பாரமா இருந்துச்சு. வீட்டுக்கு போகணும்னா பிள்ளைக்கு முடியல, பொண்டாட்டிக்கு முடியல, குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, நிம்மதியா வேலை பார்க்க முடியல, வந்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. தொழில் பண்ற இடத்துல நல்லா தான் சார் இருந்துச்சு. ஆனா என்னன்னு தெரியல, எவன் என்ன பண்ணான்னு தெரியல, தொழில் டப்புன்னு படுத்துருச்சு. தொழிலுக்கு காரக கிரகமே எட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு, ஆட்சி பெற்று. அதனால எனக்கு வந்து எதுவுமே நல்லா இல்லை, உடம்புக்கு நல்லா இல்லை, மனசுக்கு நல்லா இல்லை, பொருளாதாரங்கள்ல நிறைய இழப்புகளையும் வருத்தங்களையும் சந்திச்சேன். அடுத்த கட்டம் எனக்கு சரியாக இருக்குமா அப்படின்னு இந்த கடகம் யோசிக்குது. இப்போ எப்படி இருக்கும்? கடகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்துட்டார் ஐயா. அவர் ஒன்பதாம் இடத்துக்கு இல்லையா, பன்னெண்டுக்கு வந்துட்டார். சரி, இந்த சனி எட்டுல இருக்கார் இல்லையா, ஏழுலையும் எட்டுலையும் ஐந்து ஆண்டுகள் உங்களை போட்டு ஆட்டி படைச்சிருச்சு கடகத்திற்கு. இப்ப அவர் ஒன்பதுக்கு ரிலீஃப் ஆகி போயிடுறார். உங்களுக்கு கடுமையான பாதிப்பை தரக்கூடிய ஒரு சனிதான், அவரே போயிட்டார். நீ என்ன பிரச்சனை இருக்கு? இந்த மார்ச்சுக்கு அப்புறம் திருக்கணிதப்படி அவர் போயிடுறாரு. வாக்கியப்படிங்கிறது இருபத்தாறு தான் சொல்லுவாங்க, ஆனா திருக்கணிதப்படி அவரு மீனத்துக்கு போயிடுவார். உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. கடகம் மார்ச்சுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய வெற்றியை தரும். இப்ப கடகத்திற்கு எட்டாம் இடத்துக்கு ராகு வர்றாரு சார். சார் மூணு ஆறு எட்டு பதினொன்னுல ராகு இருக்கனால பிரச்சனை கிடையாது, அது நமக்கு நல்லதான் செய்யும், அதை பத்தி பயப்படாதீங்க. அப்ப கடகத்துக்கு ரெண்டுல கேது வந்துட்டாரு சார். ஆமா, பேச்சுல கவனம் தேவை. யார்கிட்ட எது பேசினாலும் பிரச்சனையை கொண்டு வந்துடும். தேவையற்றவங்களோட தேவையற்ற பேச்சை நிறுத்திக்கோங்க, வாழ்க்கை இனிக்கும் சார். சூப்பர். அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க, திருச்செந்தூர் கூட போங்க, இன்னும் இனிமையா இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்து சிம்மம். இந்த சிம்மம் காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். அது நம்ம என்ன சொல்லுவோம்? குலசாமின்னு சொல்லுவோம், குலதெய்வம்னு சொல்லுவோம், பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம், குழந்தைன்னு சொல்லுவோம். சிம்ம ராசியில யாரு பிறந்திருந்தாலும் சரி, குழந்தைகளை நன்றாக பார்த்துக்கோங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சிம்மத்துக்கு பத்துல இருந்த குரு நான் பண்ண தொழில வேலையில எதுவுமே ஓடலை சார், அம்புட்டு கட்டாயி போச்சு. வேலையை என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டான், தூக்கி போட்டான் என்கிட்ட. தொழில் பார்த்தேன், தொழில் ஒன்றும் சிறப்பால அப்படியே மந்தமா உட்காந்து போச்சு. சனி வேற வந்து ஏழுல உட்காந்துக்கிட்டு என்னைய பாக்குறாரு, எல்லாமே மந்தமா போச்சே, இனி மாறிடுமா? அந்த லாபத்தை தரக்கூடிய குரு பதினொன்னுல வந்து உட்காந்துக்கிறார். உங்களுக்கு உங்க சிம்மத்துக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி அவர் தான். அப்ப பதினொன்னுக்கு வந்துடுறாரு. அப்போ இந்த குரு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல பலனை தருவாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா உங்களுக்கு உங்க ராசிக்கு நேர இப்ப இருக்கக்கூடிய சனி ஏழுல இருந்தவர் நீ எட்டுக்கு போறாரு, அஷ்டம சனியா வர்றாரு. அஷ்டம சனி நம்மளை ஒரு படுத்து படுத்துமே சார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு உங்களுக்கு. அவர் அஷ்டமத்துல இருந்தாலும் குரு கேந்திரத்துல, சனிக்கு கேந்திரத்துல குரு இருக்காரு, அதனால ஒரு பெரிய பாதிப்பை தர மாட்டார். இருந்தாலும் நீங்க சனிக்கிழமை தோறும் வாரத்துல ஒரு நாளாவது பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார வலதுபுறம் மூணு சுத்து, இடதுபுறமா மூணு சுத்து சுத்துங்க. சுத்திட்டு ஒரு சிதற தேங்காயை உடைச்சிட்டு தெரிய பார்க்காம வாங்க. இது வாரம் ஒரு முறை உங்களால முடிஞ்சா செய்யுங்க, மாதம் ஒரு முறையாவது செய்யுங்க. கண்டிப்பா இந்த ஏழரை சனி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம சனிங்கிறது உங்களை ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்காது, பயப்பட வேண்டியதில்லை. அப்போ தொழில் நல்லா இருக்குமா சார்? தாராளமா சூட் பண்ணுங்க, சிறப்பாகவே இருக்கும் சார். ஏழுல ராகு வந்து உட்கார்ந்துட்டாரு, எங்க ராசியிலேயே கேது வந்து உட்கார்ந்துட்டாரு. இந்த ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களை பாதிக்காதா? இல்ல உங்களுடைய பவரை, உங்களுடைய செயல்பாடை நீங்க யாருங்கிறத சீக்கிரமா வெளியே கொண்டு போக. நிழல் கிரகம் அங்க வந்து உட்கார்ந்துச்சுன்னா கொஞ்சம் மறைச்சு காட்டும் அப்படிதானே சொல்லுவோம். அதனால நாம செய்யக்கூடிய வேலைய, நாம செய்யக்கூடிய திட்டத்தை நம் குழந்தைகள் மூலமா, மனைவி மூலமா, நண்பர்கள்.